திருச்சி தில்லை நகரில் உள்ள அமைச்சர் நேருவின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். சென்னை, கோவையில் அமைச்சர் நேருவின் மகன் மற்றும் சகோதரருக்கு தொடர்புடைய 30 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடக்கிறது. 2018இல் நடந்த வருமான வரி சோதனை முடிவுகள் அடிப்படையில் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. அமைச்சர் வீட்டில் சோதனை நடப்பதால் மத்திய பாதுகாப்பு அதிகாரிகள் குவிக்கப்பட்டனர்.
அந்த தியாகி யார் என்ற பேட்ஜ் அணிந்தபடி அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டசபைக்கு சென்றனர். டாஸ்மாக் ஊழலை குறிப்பிட்டு பேட்ஜ் அணிந்து வந்ததாக அவர்கள் தெரிவித்தனர். வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை எதிர்த்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் 7 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
பாஜக புதிய தேசிய தலைவரை தேர்வு செய்வதற்கு முன்னதாக 19 மாநிலங்களில் புதிய மாநில தலைவர்களை நியமனம் செய்வதற்கான பணிகளை தேசிய தலைமை தீவிரப்படுத்தி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. அடுத்த ஓரிரு நாட்களில் மாநில தலைவர்கள் நியமனத்தில் இறுதி முடிவு எட்டப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் பாஜக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நீட் ரகசியம் இருக்கிறது என்று பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்துவிட்டு இப்போது என்ன செய்வது என்று தெரியாதவர் அரங்கேற்றும் இந்த ஊட்டி நாடகத்தை மக்கள் யாரும் நம்பப்போவது இல்லை என அதிமுக தலைமை கூறியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பற்றியோ அதிமுக பற்றியோ பேச ஸ்டாலினுக்கு என்ன அருகதை இருக்கிறது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது. அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் 4 நாள் பயணமாக 21ஆம் தேதி மனைவி உஷா சிலுகுரியுடன் இந்தியா வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உஷா இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர். ஜேடி வான்ஸ் தனது குடும்பத்துடன் ஜெய்ப்பூர், ஆக்ரா உள்ளிட்ட இடங்களுக்கு செல்கிறார். தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்து 66,280 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு 25 ரூபாய் குறைந்து 8,285 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு மாற்றமின்றி 103 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி 0.25% குறைக்க வாய்ப்புள்ளது. ரெப்போ வட்டி விகிதம் தொடர்பாக ரிசர்வ் வங்கி நாளை மறுநாள் அறிவிப்பு வெளியிடுகிறது. +2 விடைத்தாள் திருத்தும் பணி கடந்த 4ஆம் தேதி துவங்கியது. உதவி தேர்வாளர் பணிக்கு நியமிக்கப்பட்ட தனியார் பள்ளி முதுநிலை ஆசிரியர்களில் பெரும்பாலானோர் பணிக்கு வரவில்லை. ஆசிரியர் போட்டித் தேர்வு, தகுதி தேர்வு, விடைத்தாள் திருத்தும் பணி உள்ளிட்ட கல்வித்துறை நடவடிக்கைகளில் பங்கேற்றவர்களுக்கு முன்னுரிமை அளித்தால் தனியார் பள்ளி ஆசிரியர்கள் விடைத்தாள் திருத்தும் பணியில் ஆர்வம் காட்டுவர் என அரசு பள்ளி ஆசிரியர்கள் தெரிவித்தனர். 1ஆம் வகுப்பு முதல் +2 வரை தமிழ் பாட புத்தகங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. சீரமைக்கப்பட்ட தமிழ் பாட புத்தகங்களை அச்சிடுவதற்கான பணிகள் சமீபத்தில் துவங்கி நடந்து வருகின்றன. ஜூனில் துவங்கும் 2025-26 கல்வியாண்டு முதல் இப்புத்தகங்கள் நடைமுறைக்கு வரும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.
3 ஆண்டுகளில் 10.86 கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாக சட்டசபையில் அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பசுமை பரப்பை 33% உயர்த்த பசுமை தமிழ்நாடு இயக்கம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றார்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் உள்ள தனியார் பள்ளியில் இர்ஃபான் என்பவர் காவலாளியாக வேலை பார்த்து வந்தார். சைக்கிளில் பணிக்கு சென்ற இவரை பைக்கில் வந்த மர்ம நபர்கள் கத்தியால் குத்தி படுகொலை செய்தனர். போலீசார் கொலையாளிகளை வலைவீசி தேடுகின்றனர். இதன் காரணமாக பள்ளிக்கு விடுமுறை விடப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகர் பகுதியில் நள்ளிரவில் சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. ஆங்காங்கே சாலையின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த இரும்பு தடுப்புகள் சரிந்து கீழே விழுந்தன. பல்வேறு இடங்களில் மின்தடையும் ஏற்பட்டது. சென்னையில் பக்கிங்காம் கால்வாயில் 3 புதிய பாலங்கள் கட்ட மாநகராட்சி டெண்டர் கோரியுள்ளது. பழைய மாமல்லபுரம் சாலை, புதிய மாமல்லபுரம் சாலையை இணைக்க பக்கிங்காம் கால்வாயில் 3 புதிய பாலங்கள் கட்ட முடிவு செய்துள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவிக்கு கனமழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்தது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் கடந்த 4ஆம் தேதி முதல் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. தற்போது நீர்வரத்து சீரானதால் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் அனுமதி அளித்தனர். ஆர்ப்பரித்து கொட்டும் அருவியில் டூரிஸ்டுகள் உற்சாக குளியல் போட்டு மகிழ்ந்தனர். தேனி மாவட்டம் குரங்கணி வனப்பகுதிகளில் பெய்த மழையால் கொட்டக்குடி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பிள்ளையார் அணைக்கட்டு நீர்வீழ்ச்சி வழியாக 7 குளங்களுக்கு தண்ணீர் செல்கிறது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் 19 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடந்தது. சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
காலடிப்பேட்டை கல்யாண வரதராஜ பெருமாள் கோவிலில் கோதண்டராமர் கர்ப்ப உற்சவத்தின் நிறைவு நாளில் ராமச்சந்திர பிரபு சீதாதேவி திருக்கல்யாணம் கோலாகலமாக நடந்தது. ஸ்ரீதேவி பூதேவி மலையாள நாச்சியாருடன் வரதராஜ பெருமாள் வீதியுலா வந்து ஊஞ்சல் சேவை கண்டருளினார். திருவொற்றியூரில் உள்ள பழமை வாய்ந்த தண்டு மாரியம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரம் கங்கையம்மன் கோவிலில் வைகாசி மாதம் 1ஆம் தேதி சிரசு திருவிழா நடக்கிறது. இதற்கான பால் கம்பம் நடும் நிகழ்ச்சி இன்று நடந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.